மூச்சை இழுக்கணும். யாமி பரிபூரணம். யாமி பரிபூரணம். Three, four, five. காலை சொல்லுங்க சொல்லுங்க. ஐயா, நம்ம வர்மக்கலை இப்போ நம்ம பண்ணுறது வந்து உயர்நிலை பயிற்சி. அதில் மாணவர்கள் த எல்லாருமே கற்றுக்கிடலாம். ஏன்னா மொத்தம் வந்து வர்ம புள்ளிகள் வந்து மொத்தம் நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள். இதில் அடிப்படையில் ஒரு ஐம்பத்தி மூணு வர்ம புள்ளி கற்றுக் கொடுப்போம். உயர்நிலையில் ஒரு ஐம்பத்தி அஞ்சு வர்ம புள்ளி கற்றுக் கொடுப்போம். ரெண்டும் சேர்ந்தது தான் நூற்றி எட்டு வர்ம புள்ளிகள். இது வந்து மொத்தம் பத்து நாள் ஆன்லைன் கிளாஸ். சனி ஞாயிறு இதே மாதிரி அஞ்சரை டு ஏழு மணி வரைக்கும் நடக்கும். இதை வந்து உங்களுக்கு ஆன்லைன் வகுப்பாக தான் முழுமையாக இருக்கும், ரொம்ப எளிமையாக புரியும். அப்போ இதை வச்சு நம்ம வர்மா வர்மம் சம்மந்தப்பட்ட தொழில் நீங்கள் அஃபிஷியலாக பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய இந்த நூற்றி எட்டு வர்ம புள்ளிகளையும் தூண்டி உங்கள் உடலை சக்தி மயமாக மாற்றலாம். இப்போ வந்து நமக்கு அடிக்கடி மன அழுத்தம் ஏற்படும். ஏன் மன அழுத்தம் ஏற்படுது? நம்மளால் மனசை கட்டுப்படுத்த முடியலை. அப்போ மனசை கட்டுப்படுத்தக்கூடிய வர்ம புள்ளி கிளர்ந்த கால வர்மம். இந்த இடத்த தூண்டி விட்டீங்கன்னா மனம் கண்ட்ரோல் ஆகும்.
அதே மாதிரி பல பேருக்கு வந்து கலவியல் சார்ந்த குறைபாடு இருக்கும். அப்போ அதை சரிப்படுத்துறது லிங்க வர்மம். இப்படி நம்ம உடம்புல உள்ள நமக்கான தேவைகளையே இந்த வர்ம படிப்பின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ நம்ம வீட்டில் உள்ள மனைவிக்கு தலைவலிக்கு, கை கால் வலிக்கு, மென்சஸ் சரியாக வரமாட்டேக்கு, வெள்ளைப்படுதல், கர்ப்பப்பை பிரச்சனை, நம்ம அம்மாவுக்கு கை கால் வலி, இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிரச்சனை நீங்கள் இந்த வர்ம புள்ளிகளை தூண்டி பரிபூர்ணமாக குணப்படுத்தலாம். ஸோ இந்த வர்ம கிளாஸை யார் வேணாலும் கற்றுக்கிடலாம். நம்ம யோகா ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு இந்த வர்மா கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த வர்மம் கற்றுக்கிட்டா தான் நம்ம தியானத்தை முழுமையாக செய்ய முடியும். ஏன்னா நம்ம உடலை வந்து மூன்று பெரும் பிரிவுகளாக சித்தர்கள் பிரிக்கிறாங்க. அதில் முதல் பிரிவு உடல் தத்துவம். இதுக்குத்தான் யோக ஆசனங்கள். இந்த உடம்பை கட்டுப்படுத்துறது மனோ தத்துவம், நமக்குள்ள மனசு. இந்த மனசை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய புள்ளிகள் தான் வர்ம புள்ளிகள். நீங்க வர்மா தெரிஞ்சிருந்தா தான் மனசையே கட்டுப்படுத்த முடியும். அடுத்து மூணாவதா வர்றது உயிர் தத்துவம். அதுக்கு நாம செய்யக்கூடிய தியானம், தவம், சங்கல்பம், மந்திர உச்சாடனம், இது எல்லாமே உயிருக்கான பயிற்சி. அப்ப இந்த வர்மாங்கிறது நம்ம மனதை உடலுடைய எல்லா அவயங்களையும் வச்சு அந்த உறுப்பை தூண்டக்கூடிய பயிற்சி தான் இந்த வர்ம பயிற்சி. அதனால இதை நீங்க முழுமையா கத்துக்கிட்டா தான் இந்த யோக நிலையுடைய மூன்று நிலைகளையும் பூர்த்தி பண்ண முடியும். நீங்க வர்மா தெரிஞ்சுக்கிடாம, வர்மா புள்ளிகளை தெரிஞ்சுக்கிடாம மனசை முழுமையா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால எல்லாருமே கத்துக்கலாம். இப்ப நடக்கக்கூடியது உயர்நிலை பயிற்சி தான். இதற்கான குருதட்சணை மூவாயிரம் ரூபாய்.
பத்து நாள் வகுப்பு, சனி ஞாயிறு தான் கிளாஸ் இருக்கும். அப்படிங்கிற உங்களுக்கு பத்து கிளாஸ் அப்படிங்கிற அஞ்சு வாரம் நடக்கும். ஸோ இது ஒரு அற்புதமான சூட்சம பயிற்சி.